எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பெரிய வெற்றி ஒரு சாம்ராஜ்யத்தையே அழிச்சிடுமோன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அப்படி ஒண்ணு நடந்திருக்கு. இன்னைக்கு நாம பேச போறது இந்திய வரலாற்றுல ஒரு முக்கியமான திருப்புமுனை பத்தி, முதல் தாரைன் போர். இது வெறும் ஒரு போரோட கதை மட்டும் இல்ல, ஒரு வெற்றிக்கு பிறகு செஞ்ச ஒரு சின்ன ஆனா ரொம்ப பெரிய தவறு எப்படி நம்ம வரலாற்றோட போக்கே மாத்தி அமைச்சதுன்னு பார்க்க போறோம்.
ஆமா, நம்ம இந்த முழு பகுதியிலையும் அலச போறதே இந்த கேள்வியதான். ஜெயிச்ச ஒரு போர் எப்படிங்க ஒரு பேரழிவுக்கு காரணமா இருக்க முடியும்? வாங்க, இந்த மர்மத்தை விடுவிக்க காலத்துல கொஞ்சம் பின்னாடி பயணிப்போம்.
சரி, முதல்ல இந்த கதையோட ஹீரோக்கள் இல்லனா முக்கிய கதாபாத்திரங்கள்னு சொல்லலாம், அவங்க யாருன்னு பாப்போம். ரெண்டு பெரிய சக்திகள் ஒரே போர்க்களத்துல நேருக்கு நேர் மோத தயாரா நிக்கிறாங்க. ஒரு பக்கம் யாரு? அஜ்மீர் டெல்லியை ஆண்ட மாவீரர் பிரித்விராஜ் சௌஹான், ராஜபுத்திரர்களின் தலைவர். இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவை கைப்பற்றணுங்கிற ஒரே குறிக்கோளோட வந்த முகமது கோரி. பாத்தீங்களா, ரெண்டு பேரோட நோக்கமும் முற்றிலும் வேற. ஆனா அவங்க சந்திக்க போற இடம் ஒண்ணுதான், தாரைன் போர்க்களம்.
அப்புறம் இந்த பெரிய போருக்கு உடனடி காரணம் என்னவா இருந்துச்சு? அதுதான் பந்திந்தா கோட்டை. முகமது கோரி என்ன பண்ணாருன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்துல இருந்த இந்த கோட்டைய பிடிச்சிட்டார். இது பிருத்விராஜ சௌஹானோட எல்லைக்குள்ள நடந்த ஒரு நேரடியான சவால். இத சும்மா விட முடியுமா? அதனால போற தவிர அவருக்கு வேற வழியே இல்லாம போயிடுச்சு.
சரி, இப்போ நாம நேரடியா போர்க்களத்துக்கே போயிடலாம். வருஷம் கிபி 1191. இடம் இன்னைக்கு நம்ம ஹரியானா மாநிலத்துல இருக்க தாரைன் சமவெளி. அங்கதான் வரலாறு ஒரு புது அத்தியாயத்தை எழுத காத்துக்கிட்டு இருந்துச்சு.
ரெண்டு படைகளும் பயங்கரமா மோதிக்கிட்டாங்க, நீயா நானான்னு. போரோட திருப்பு முனையே அப்பதான் வந்தது. முகமது கோரி நேரடியா தாக்கப்பட்டு படுகாயம் அடைஞ்சிட்டார். அவ்வளவுதான், தலைவன் விழுந்ததை பார்த்ததும் கோரியோட படை மொத்தமும் செதறி ஓட ஆரம்பிச்சிடுச்சு. பிருத்விராஜ் சௌஹானுக்கு இது ஒரு முழுமையான, சந்தேகமே இல்லாத வெற்றி.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க போர் நடந்த வருஷம் கிபி 1191. இந்த வருஷத்தை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அடுத்த ஒரே வருஷத்துல நடக்க போற நம்ப முடியாத மாற்றங்களுக்கு இதுதான் முதல் படி.
வெற்றி விழாக்கள் எல்லாம் முடிஞ்சது, கொண்டாட்டங்கள் எல்லாம் ஜோரா நடந்தது. ஆனா அந்த வெற்றியோட உச்சக்கட்டத்துல தான் இந்தியாவோட தலையெழுத்தையே மாத்த போற ஒரு முக்கியமான முடிவெடுக்கப்பட்டது.
இதுல எந்தவிதமான சந்தேகத்துக்கும் இடமே இல்லைங்க. முதல் தாரைன் போர் பிருத்விராஜ் சௌஹானுக்கு கிடைச்ச ஒரு தெளிவான மகத்தான வெற்றி. படையெடுத்து வந்தவங்கள விரட்டி அடிச்சாச்சு.
ஆனா இப்பதான் கதையோட முக்கியமான திருப்புமுனைக்கு வர்றோம். தப்பிச்சு ஓடுன கோரியையும் அவரோட படையையும் பிருத்விராஜ் சௌஹான் துரத்தி போய் முழுசா அழிக்கல, அவங்கள போக விட்டுட்டார். இது ஒருவேளை ராஜபுத்திரர்களோட போர் தர்மப்படி சரணடைஞ்சவங்கள கொல்லக்கூடாதுங்கிற பெருந்தன்மையான செயலா இருக்கலாம். ஆனா சரித்திர பார்வையில பார்த்தா இதுதான் இந்திய வரலாற்றையே மாத்தி அமைச்ச ஒரு விதிவசமான தவறா மாறிப்போச்சு.
அப்போ தோத்து ஓடின கோரி என்ன செஞ்சாரு? அவருக்கு கிடைச்ச இந்த ரெண்டாவது வாய்ப்ப அவர் எப்படி பயன்படுத்திக்கிட்டார்?
அவர் சும்மா ஊருக்கு திரும்பி போய் மூலையில உட்காரல. தன்னோட தோல்வியில இருந்து பாடம் கத்துக்கிட்டார். எது தப்பா போச்சுன்னு யோசிச்சார். இன்னும் வலிமையா, இன்னும் ஒரு பெரிய படையோட திரும்பி வர்றதுக்கு தயாரானார்.
இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்களேன். வெறும் ஒரே வருஷம்தான். 1191ல இருந்து 1192க்குள்ள நிலைமை எப்படி தலைகீழா மாறியிருக்குன்னு பாருங்க. கோரி தன்னோட படைய முழுசா மாத்தி அமைச்சு புது புது போர் தந்திரங்களோட முன்ன விட பெரிய படையோட திரும்பவும் தாரேனுக்கு வந்தார். இந்த தடவை ரிசல்ட் முற்றிலும் வேறையா இருந்துச்சு.
இரண்டாவது தாரைன் போரோட முடிவு ஒரு பேரழிவா அமைஞ்சது. பிரித்விராஜ் சௌஹான் தோற்கடிக்கப்பட்டார். இந்த ஒரு தோல்வி வெறும் ஒரு ராஜாவோட தோல்வி இல்ல, இது ஒட்டுமொத்த வட இந்தியாவோட அரசியல் எதிர்காலத்தையும் நிரந்தரமா மாத்தி அமைச்சிடுச்சு. அப்பப்பா, யோசிச்சு பாருங்க.
சரி, பிரித்விராஜ் சௌஹான் எடுத்த அந்த ஒரே ஒரு முடிவு, அதாவது கோரிய உயிரோட விட்டது, அது நீண்ட காலத்துல என்ன மாதிரியான தாக்கத்தையெல்லாம் ஏற்படுத்துச்சுன்னு இப்ப கொஞ்சம் விரிவா பாப்போம்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த நிகழ்வோட முக்கியத்துவம் என்ன தெரியுமா? முதல்ல முதல் போர்ல கிடைச்ச வெற்றி ஒன்னு சொல்லுச்சு, இந்திய மன்னர்களெல்லாம் ஒன்னு சேர்ந்தா எந்த படையெடுப்பாளரையும் ஜெயிக்க முடியும்னு நிரூபிச்சது. ஆனா அந்த வெற்றிய சரியா கையாள தவறியதால விளைவுகள் ரொம்பவே மோசமா போச்சு. வட இந்தியாவுல டெல்லி சுல்தானகம் அமைய இதுதான் அஸ்திவாரமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எதிரிய ஒருபோதும் குறைச்சு எடை போடவே கூடாதுங்கிற ஒரு முக்கியமான பாடத்தை பின்னாடி வந்த எல்லா தளபதிகளுக்கும் இது கத்துக் கொடுத்துச்சு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன முடிவு அல்லது ஒரு சின்ன தவறு, அதுக்கு ஒரு தேசத்தோட தலையெழுத்தையே மாத்தக்கூடிய சக்தி இருக்கு. வரலாற்றோட போக்கியே புரட்டி போட்டு இந்த மாதிரி வேற ஏதாவது சின்ன முடிவு உங்க நினைவுக்கு வருதா? அப்படி இருந்தா யோசிச்சு பாருங்க. ஏன்னா வரலாறு இப்படிப்பட்ட திருப்பு முனைகளால நிறைஞ்சது.